குரு பெயர்ச்சி மகாயாகம் இந்த வருடம் 2024வது வருடத்திலே நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் பரிகார யாகம். குறிப்பாக மாணவ மாணவிகள் கல்வியிலே சிறந்து விளங்கிட, உங்களுடைய பிள்ளைகள் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மற்றும் மேற்படிப்பு, நீட், JEE போன்ற படிப்புகளில் படிக்கிறார்களா? அடுத்த வருடம் அவர்களுக்கான பரீட்சை காத்திருக்கிறதா? மாணவ செல்வங்கள் கல்வியில் சிறந்து விளங்கிட, உள்நாட்டு வெளிநாட்டு கல்விகளிலே மேம்பட்டு விளங்கிட, தொழில் அமைப்புகள் சிறப்பாக விளங்கிட, தொழிலிலே முன்னேற்றம், வருமான முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கையில் முன்னேற்றம், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகிட, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குடும்ப கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் விலகிட, குறிப்பாக கணவன் மனைவி குடும்ப பிரச்சனைகள் விலகிட, இதோ பார்க்கிறார் குரு பகவான். குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த குரு பெயர்ச்சியை முன்னிட்டு உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு சொந்தங்களே, இந்த குரு பெயர்ச்சி மகா யாகத்தில், இந்த குரு பெயர்ச்சி மகா யாக வேள்வியில், இந்த குரு பெயர்ச்சி மகா சங்கல்பத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டுமா? இந்த குரு பெயர்ச்சி மகா யாகத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டுமா? இதோ உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். 9710785025, 7904373216 இந்த எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசி, கோத்திரம் அனைத்தையும் ரிஜிஸ்டர் செய்து கொள்ளுங்கள். பிரசாதம் உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். தவற விடாதீர்கள். குரு பெயர்ச்சி பரிகார மாபெரும் யாக வேள்வி உங்களுக்காக.